நம் அனைவருக்கும் தெரியும், இந்தியாவை ஆட்டி படைத்த ஒரு தொலைத்தொடர்பு ஜாம்பவான் தான் இந்த ஏர்டெல். அந்த ஏர்டெல் இந்தியா மட்டுமல்ல, இலங்கையிலும் அதன் தாக்கம் குறிப்பிட்ட காலத்துக்கு மிக அதிகமாக காணப்பட்டது. அந்த ஏர்டெலுடைய நிறுவனர் தான் சுனில் மிட்டல். அந்த சுனில் மிட்டலுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர் வாழ்க்கையில் அவரது வெற்றியை அடைவதற்கு கடந்து வந்த பாதைகளை ஒரு நூல் தெளிவாக விளக்குகின்றது. அந்த நூல்தான் ஷொக்கன் என்ற இந்திய எழுத்தாளர் எழுதிய ஏர்டெல் மிட்டல் என்ற சுனில் மிட்டல் பற்றிய வரலாற்று நூலாகும். இந்த நூல் நிஜமான தொலைத்தொடர்பு நாயகனின் நிகரற்ற வாழ்க்கை வரலாறாக காணப்படுகின்றது. இறங்கு ஒரு கை பார்த்து விடலாம் என்பதுதான் இந்த சுனில் மிட்டலுடைய பாணியாகும். சுனில் சுனில் மிட்டலின் ஆரம்பகால வாழ்க்கை, பாடசாலை மற்றும் அவருடைய கல்லூரி வாழ்க்கை என்பதை பற்றி இந்த நூல் விளக்கி, அதன் பிறகு அவர் ஆரம்பித்த முதலாவது தொழிலான ஆயிரத்தி சைக்கிள் பார்ட்ஸ் ஃபேக்டரி ஒன்றை ஆரம்பித்தார் லுதியானாவிலே. அதையும் விளக்கி அதில் எவ்வாறு வெற்றி கண்டார் என்பதையும் விளக்குகிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருவருடன் இணைந்து இறக்குமதி நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்தார். அதிலே ஸ்டீல், பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து இந்தியாவில் விற்பனை செய்தார். ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் செய்யாமல் புதிதாக செய்வதற்கு சுனில் மிட்டல் முனைவார். அதனால் தான் சுசுக்கி ஜெனரேட்டர்களை வெளிநாடுகளில் இறக்குமதி செய்து இந்தியாவில் விற்பனை செய்தார். பிறகு அடிக்கடி விடுமுறை எடுத்துக்கொண்டு வெளிநாடுகளுக்கு செல்வார். அங்கு சுற்றி திரியாமல் கடைகளில், ஷாப்பிங் மால்களில் மக்கள் எதனை அதிகம் நுகர்கிறார்கள் என்பதை பார்ப்பார். இதன் மூலம் அவரது வியாபாரத்தையும் அவர் மேம்படுத்தி செல்வார். இந்தியாவில் முதன் முதலாக புஷ் பட்டன் போன்களை அறிமுகம் செய்தவர் சுனில் மிட்டல் தான். புஷ் பட்டன் போன்கள் என்று சொல்லும்போது நாம் ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துவதற்கு முன்னர் பயன்படுத்திய நோக்கியா பட்டன் இருக்கின்ற ஃபோன்களை தான் புஷ் பட்டன் ஃபோன்கள் என்று சொல்வார்கள். இந்த ஃபோன்களை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இந்தியாவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்தியவர் இந்த சுனில் மிட்டல் என்ற இந்த தொழிலதிபர் தான். அதன் பிறகு தான் இவர் ஏர்டெலில் தொலைத்தொடர்பு துறையில் காலெடுத்து வைத்தார். ஃபோன்களை எல்லாம் அறிமுகப்படுத்திய பிறகு தொலைத்தொடர்பு துறையான பாரதி ஏர்டெல் நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவர் ஆரம்பித்தார். இந்த பாரதி ஏர்டெல் நிறுவனம் தான் இவருடைய வெற்றியின் படியாக இருந்தது. இதன் பிறகு தனது தொழில்துறையை வளர்த்து கொண்டே சென்றார். இந்த ஏர்டெல் நிறுவனத்தை அவர் ஆரம்பிப்பதற்கு பட்ட கஷ்டங்கள், தியாகங்கள், எதிர்ப்புகள் ஏராளம் ஏராளம். அவர் அரசியல்வாதிகளை பிடித்து இதற்கான அனுமதியை பெறுவதற்கு அவர் கடும் கஷ்டப்பட்டார். அவருடைய காலத்தில் இருந்த ரத்தன் டாட்டா, டாடா நிறுவனம், அதேபோல் அம்பானியுடைய நிறுவனங்களை எதிர்த்து இந்த துறையில் இவர் கால் பதிப்பதற்கு மிகவும் பல கஷ்டங்களை பட்டுள்ளார்.
சுனில் மிட்டல் கூறுவார், நான் வழங்கும் மொபைல் சேவையைத்தான் எல்லோரும் பயன்படுத்த வேண்டும். நான் தயாரிக்கும் ஜெனரே ஜெனரேட்டர் தான் எல்லோர் வீட்டிலும் இயங்க வேண்டும். இந்தியாவின் ஒவ்வொரு அங்குலத்திலும் என்னுடைய பெயர் அழுத்தம் திருத்தமாக பதிய வேண்டும். பாரதி ஏர்டெல் நிறுவனத்தின் பிதாமகனான சுனில் மிட்டலுக்கு வந்த கனவுகள் ஒவ்வொன்றும் பிரம்மாண்டமானவை. அத்தனையும் நிஜ வாழ்க்கையில் சாத்தியமா என்று எப்போதும் தயங்கி நின்றதில்லை அவர். அதை எதிர்த்து போட்டியிட்டு அதில் வெற்றியும் கண்டார். குழு குழு ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டு கடைநிலை வாடிக்கையாளரை கவருவது சாத்தியமில்லை. தரையில் இறங்கி அவர்களை நெருங்க வேண்டும். உளப்பூர்வமாக தொட்டு பார்க்க வேண்டும். இந்த டச் அண்ட் ஃபீல் அணுகுமுறைதான் சுனில் மிட்டலை இந்திய தொலைத்தொடர்பு துறையின் தவிர்க்க முடியாத சக்தியாக உருமாற்றிய தாரக மந்திரமாக இருந்தது. ஏர்டெல் என்ற அதிபிரமாண்டமான சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்த சுனில் பாரதி மிட்டல் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் இந்திய தொலைத்தொடர்பு துறையின் பெருமைக்குரிய பதிவுகள்தான். அதேபோல் சர்வதேச அரங்கில் இவர் எடுத்து வைத்த அடிகளை பார்த்தோம் என்றால், சர்வதேசத்தின் மூலம் இவருக்கு கிடைத்த பெருமையை பார்த்தோம் என்றால், ரெண்டாயிரம் ஆண்டு பிஸ்னஸ் வீக் இதழ் வெளியிடும் பெருமைக்குரிய ஆசியாவின் நட்சத்திரங்கள் பட்டியலில் இடம்பெறுகிறார் சுனில் மிட்டல். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாரதி குழுமம் பொது நிறுவனமாகிறது. பிஸ்னஸ் இந்தியா பத்திரிகை வழங்கும் ஆண்டின் சிறந்த தொழிலதிபர் விருதை பெறு பெறுகிறார் சுனில் மிட்டல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. மேலும் டெடாவெக்ஸ்ட் இதழ் வழங்கும் ஆண்டின் சிறந்த தகவல் தொழில்நுட்ப மனிதர் விருதை பெறுகிறார் சுனில் மிட்டல். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தி எக்கனாமிக் டைம்ஸ் இதழ் வழங்கும் ஆண்டின் சிறந்த தொழில்துறை தலைவர் விருதை பெறுகிறார் சுனில் மிட்டல். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஃபோர்ச்சூன் இதழ் ஆசியாவின் மிகச்சிறந்த தொழிலதிபராக சுனில் மிட்டலை தேர்வு செய்து கௌரவப்படுத்துகிறது. இந்திய அரசு வழங்கும் பெருமைக்குரிய பத்மபூஷன் விருதை பெறுகிறார் சுனில் மிட்டல். இவ்வளவு விருதுகளையும் பெருமைகளையும் பெறுவதற்கு இவர் பட்ட கஷ்டங்கள், தியாகங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அதிகமான தியாகங்களையும் கஷ்டங்களையும் கடந்து இந்த வெற்றியை அடைந்துள்ளார். இந்திய தொலைத்தொடர்புத்துறை வரலாற்றில் என்றுமே மறக்க முடியாத ஒரு வரலாற்று நாயகனாகவும் இந்த சுனில் மிட்டல் எப்போதும் காணப்படுவார் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. அதேபோல் சாதிக்க துடிக்கும் ஒவ்வொரு இளைஞர்களும் இவருடைய வரலாற்றை கட்டாயம் படிப்பினையாக கொண்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவரை பற்றிய இந்த நூல் அவருடைய வரலாற்றை மிக அதிகமாக தெளிவாக அலசுகின்றது. எனவே சாதிக்க துடிக்கும் ஒவ்வொரு இளைஞனும் இவருடைய வரலாற்றை வாசித்து அதன் மூலம் படிப்பினை பெற்று தங்களுடைய வாழ்க்கையில் இதேபோல் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.